அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கடந்த வாரம் கொழும்புல அலுத்கடை நீதிமன்றத்தில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான கொலை சம்பவம் இலங்கையின் சட்ட ஒழுங்கையை நிலைகுலைய செய்தது. சர்வதேச ரீதியில இலங்கையில இப்படி ஒரு சட்ட பாதுகாப்பு இல்லை, நீதிமன்றத்துக்குள்ளே ஒரு கொலை சம்பவம் நடந்திருக்குன்னு பேசுபொருளாக அமைஞ்ச ஒரு பிரதான கொலை சம்பவம். இலங்கையில பாதாள உலக குழுக்களிடையே இடம்பெறுகின்ற மோதலின் காரணமாக இடம்பெற்ற கொலை சம்பவம் என்று சொல்லித்தான் கருத்துக்கள் போய்கொண்டிருக்குது. அது அடுத்த சாப்டர். நீதிமன்ற வளாகத்துக்குள்ள வச்சு கனேமுல்ல சஞ்சீவ பாதாள உலக குழுக்களுக்குள்ளே இருந்து செயற்படுற ஒரு முக்கியமான பிரதான நபர்னு சொல்லலாம். இவர் நீதிமன்ற வளாகத்துக்குள்ள வச்சு கொலை செய்யப்பட்டார். இந்த கொலையாளிகளில் பிரதான சூத்திரதாரியாக இனங்காணப்பட்ட ஒரு பெண். இதுல பிரதான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த பெண்ணை வந்து தற்போது இலங்கை போலீஸ் தேடிக்கொண்டிருக்கிறான். அதாவது பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி காலையில கொழும்பு அலுத்கடை நீதிமன்றத்தில் கொலை செய்யப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ, இதை யார் கொலை செய்தது? வக்கீல் வேடத்தில் போன அந்த நபர். அந்த நபருக்கு உதவிய பிரதான சூத்திரதாரி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெண். இந்த பெண்ணை கைது செய்தால்தான் மிச்சம் இருக்கிற எல்லா உண்மைகளும் வெளிச்சத்துக்கு வரும். ஸோ இதன் காரணமாக இலங்கை போலீஸ் இந்த பெண்ணை வந்து கைது செய்யணும்னு சொல்லி கங்கணம் கட்டிக்கொண்டு தேடி திரிகிறாங்க. ஆனால் இதில் மறைமுகமான மாற்று கருத்துகளும் வந்து கொண்டிருக்குது. யாரை செய்த ஒழிச்சு வச்சுட்டு செய்கிற மாதிரியும், அல்லது இந்த பெண் வந்து கொழும்புக்குள்ளே இருக்கிறதாகவும் வேறு இடங்களை வேணுமென்றே தெரிஞ்சு கொண்டு தேடுறதாகவும் சொல்லி. ஆனால் இதற்கு போலீஸில் தலைமை அதிகாரி IGP Priyantha Weerasooriya என்று சொல்லியிருக்கான்னு சொன்னால், எங்களுக்கு இந்த பெண்ணை கைது செய்யறதுக்கு பொதுமக்களோட உதவி தேவை. Sewwanthi இசாரா Sewwanthi என அழைக்கப்படுகிற பின்புற தேவகே இசாரா செவ்வந்தியை பிடிக்கிறதுக்கு, கைது செய்யறதுக்கு பொதுமக்கள் அனைவரும் எங்களுக்கு உதவி செய்யணும். இவைய எங்க கண்டாலும் இவ தொடர்பான என்ன ஒரு தகவல் நீங்க தெரிஞ்சு வச்சிருந்தாலும், இந்த கொலைக்கு முன்னரோ கொலைக்கு பின்னரோ எப்படியான தகவல்கள் நீங்க தெரிஞ்சு வச்சிருந்தாலும் உடனடியாக போலீஸுக்கு நீங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள இலக்கங்களுக்கு தொலைபேசி அழைப்பு எடுத்து நீங்கள் கட்டாயம் தகவலை கூறணும்னு சொல்லி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறேன் போலீஸ் திணைக்களத்தால். அதாவது IGP Priyantha Weerasooriya என்ன சொல்லியிருக்கான்னு சொன்னால், போலீஸ் திணைக்களத்தில் அன்பளிப்புக்கென ஒதுக்கப்பட்ட தொகைகளிலிருந்து பண வெகுமதியை கூட நாங்கள் உங்களை தர தயார் இருக்கிறோம். நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இந்த பெண் தொடர்பான தகவலை நீங்கள் எங்களுக்கு வழங்கலாம். உங்களுக்கு உயிரச்சுறுத்தல் அல்லது ஒரு சட்ட பாதுகாப்பு வழங்குறதுக்காக உங்களோட தனிப்பட்ட தரவுகளை நாங்கள் வெளியில் பப்ளிக்லேயோ சோசியல் மீடியாலேயோ அல்லது பத்திரிகைகளுக்கோ நாங்கள் கொடுக்க மாட்டோம். இன்னார் தான் தந்து உங்களுக்குரிய பண வெகுமதிகள் கூட நாங்கள் மறைமுகமாக உங்களுக்கு தர தயார் இருக்கோம் எங்களுடைய நிதியிலிருந்து. ஆனால் இவ தொடர்பான தகவல்கள் தெரிந்தால் நீதியை நிலைநாட்டுறதுக்காக தாங்கள் குயிக் பண்ணி இந்த விரைவாக இந்த கொலைக்குரிய காரணத்தை கண்டுபிடிச்சு என்ன எதுக்காக நடந்தது, இதுக்குரிய அடித்தளம் எங்கே இருக்குது, ஆணி வேர் எங்கே இருக்குன்னு அக்குவேராக ஆராய்ந்து நீதியை வழங்குறதுக்கு தயவு செய்து பொதுமக்கள் எதையும் மறைக்க வேண்டாம். இந்த பெண்ணை கைது செய்வதற்கான தேவையான தகவல் உங்கள் மத்தியில் இருக்குது. தயவு செய்து அது தெரிஞ்சா எங்கள்கிட்ட நீங்கள் கட்டாயம் கூறணும்னு சொல்லி 2 தொலைபேசி இலக்கங்களை குறிப்பிட்டு அதாவது ஐஜிபி அவர்கள் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார். ஸோ இனிமேல் நீங்கள் இசாரா Sewwanthi, அதாவது இந்த பின்புற தேவகி இசாரா Sewwanthi என்ற பெண் 25 வயது கொண்டவர். இவர் பிறந்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் 99ஆம் ஆண்டு, சின்ன ஒரு பிள்ளை. நெகம்போ வீதியில ஜெயா மாவத்த கட்டுவெல்கம் என்ற இடத்துல வந்து வசிச்சு வாராவாம். அங்கே போன இடத்துல இவட வீட்டில் இருக்கிறவங்களை வந்து போலீஸ் ஏற்கனவே கைது செய்திருக்காங்க. ஸோ இவ தான் வந்து இப்போ தலைமுறமாக இருக்கிற காரணமாக இவை கைது செய்யறதுக்காக பொதுமக்கள் உதவி நாடிருக்காங்க. அந்த தொலைபேசி இலக்கங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு இந்த பண வெகுமதி தேவைன்னு சொன்னாலும் நீங்கள் இது தொடர்பான தகவல் தெரிஞ்சால் நீங்கள் அறிவிக்கலாம். அல்லது நீதிக்கு எங்கட சப்போர்ட் இலங்கையில இருந்தோடு நாங்கள் ஒரு சப்போர்ட் கொடுப்போம்னு சொல்லி நீங்கள் இதை அறிவிக்கலாம். ஆனால் மற்ற சைட்லேயும் உங்களோட மைண்ட் வேலை செய்யும். இதை சொல்லி கொடுத்து போட்டு எங்கட உயிர் போகிறதுக்கா, பாதாள உலக கோஷ்டி பெரிய ஒரு கொலை சம்பவம், இதில் நாங்கள் தலையிட்டு நாளைக்கு எங்களை போட்டு தள்ளி விட்டுருவாங்க, எங்கட வேலையை நாங்கள் பார்ப்போம் இருக்கிறேன்னு சொன்னாலும் நீங்கள் இருக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு யாராவது தமிழாக்களில் யாராவது இந்த செய்தி பார்க்குறவங்களோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் உங்களோட உறவுகளோ யாராவது அப்படி இருப்பாங்கன்னு சொன்னால் மறைமுகமாக இந்த நம்பருக்கு எடுத்து தேவையான தகவலை வழங்கி போலீஸ் திணைக்களத்தால் வழங்கப்படுற பண உதவியை வாங்கி கொள்ளலாம். ஆனால் மற்ற சைட்டில் பார்க்கும்போது ஐயையோ வந்த ரப்ப காசுக்கு எங்களோட உயிரெல்லாம் இழக்க முடியாது, எங்களோட வேலையை நம்ம பார்த்துட்டு குடும்பம் குட்டிகளை பார்த்துட்டு பேசாம இருப்போம்னு நினைக்கிறவங்களும் பேசாமல் இருக்கலாம். ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.